உதுக்கு ஊடகங்கள் பொய்யான இன்றைக்கு ஊடகங்கள் எவ்வளவு உங்களை கட்சிக்கு எதிராச்சு. இந்த ஊடகங்களை வச்சு வெருட்டலாம்னு யாரும் நினைக்கலாம். இந்த ஊடகங்கள் எல்லாம் அங்கால எங்களை அர்ப்பணிப்புக்கு பிறகுதான் ஊடகம் வந்து உங்களை நீதிமன்றம் இருட்டடிப்பு செய்து வெகு விரைவில் நாங்கள் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம், வைக்கிறதுக்கு முடிவெடுத்து கொண்டிருக்கிறோம்.
பத்ரான் செல்வன் போற நீங்க நீங்க நீங்கள் எப்படி மக்களுடைய கருத்து
சரியோ? ஆனா நீங்கள் பொய்யான நியூஸ்கள் போட்டு உதுகள் செய்யறதால உங்களுக்கு பின்விளைவை யோசிப்பியால் இதுக்கு நான் கேட்கிற ஆளும் இல்லை.
அது அது பிரச்சனை இல்லை. அது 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 பிரச்சனை இல்லை.
சரியா?
மக்களுடைய கருத்தை கொண்டு வேண்டியது எங்கட இது.
சரியோ?
நான்
வடமராட்சி கிழக்கில் இந்த அருள்மதி இருக்கும் வரையும் சரியோ உந்த உந்த உதுகள் ஒன்று மாடா அதை நினைச்சா சரி.
ம் ம். அது ஆடுதோ ஆடலையோ நான்.
நான் ரெக்கார்ட் போட்டோம், உங்களை ரெக்கார்ட் போட்டோம்,
நீங்கள் மக்களை கேட்டாட்டி பொய்யான நியூஸ் போட்டு உழைப்பு தர்றது மாதிரி என்னோட கதைக்கப்படாது.
நான் ரெக்கார்ட் போட்டோம்,
சரியோ? சரியான ஆதாரம், சரியான ஆதாரத்தோட வரணும் என்னோட கதைக்கிறதா இருந்தா.
நான் ரெக்கார்ட் போட்டோம்.
மக்களை கேட்டாட்டி உங்களை மாதிரி குழப்பி தர்றாக்கள் நாங்கள் இல்லை. மக்களை ஆட்டி படைக்கலாம்னு நினைக்காத. சரியா?
நான்
என்னோட கதைக்கிறாண்டா சரியான ஆதாரத்தோட வா.
உங்களுக்கு நான் சொல்றேன்,
சரியோ? ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாடம் படிப்பாய் என்றாதான் நான் சொன்னேன். இல்லை, அன்றைக்கும் சொன்னா இன்றைக்கும் சொல்றேன்.
நான் மீனா என்ன கதைக்க விடுங்க.
சரியோ? அன்றைக்கும் சொன்னா இன்றைக்கும் சொல்றேன்.
நான் மீனா களவர்த்தன் நான் சொல்லலையே, மீனால குற்றச்சாட்டுக்கு நான் சொல்ல, மக்கள் என்ன ஊடகப்படி மக்கள் அவங்க குற்றச்சாட்டு வச்சா அவங்களுக்கு நீங்க நிரூபிங்க.
இங்க வாங்க. நீ வந்து சுதந்திரம் உனக்கு ஒழுங்கான பதவி இருக்கும், உனக்கு ஒழுங்கான ஐசி இருக்கும், போலி ஐசியை வச்சுக்கொண்டு உனக்கு வெகு விரைவில் தம்பி, வெகு விரைவில் உனக்கு
சரி சரி சரி. இல்ல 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 ஒன்றுமே இல்ல, ஒன்றுமே இல்ல தானோ.
உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி நான் வைக்க வேண்டியதான் இருக்கேன். நான் உனக்கு ஒரு படிப்பு ஒரு பாடம் படிப்பிக்கிறதான் இருக்கு.
நான் உங்களை மாதிரி பல பேரை பார்த்துட்டேன், உங்களை மாதிரி பல பேரை பார்த்துட்டேன்.
நீ சொல்ற அநியாயத்துக்கு சொல்ற இங்க மக்கள் முன்ன மாதிரி 4 பேர் தான், இந்த 4 பேர் தான் விமர்சிக்கிறீர்கள்.
நீங்க பொது அமைப்புல இருந்தா சரண் சொல்றதுக்கு பதில சொல்லுங்க. அவங்க கேட்கறது பதில சொல்லுங்க.
இந்த பிரதேசத்துல இருக்கிற ஒட்டு மக்கள் என்ன பிள்ளை செல்லாட்டுக்கு உங்களோட நீங்கள் சிஐடியோட போலீஸோட தகவல் கொடுக்கறதுக்காக இப்படி பழி வாங்குறாங்க உங்களை.
நான் மீடியாவா? நான் மீனா நான் மீனா களவெடுத்தேன்னு சொல்லலையே, மீனா களவெடுத்தேன்னு நான் சொல்லலையே, நான் மீனா களவெடுத்தேன்னு சொல்லலையே.
சரியா?
மக்கள் குற்றச்சாட்டு வைக்க எந்த எந்த ஊடகப்படியும் நான் சொல்றேன், அவங்க பதில சொல்லுங்க.
எந்த மக்கள் உன்ன மாதிரி 4 புராடான ஆட்கள், 4 புரோடான கேவலம் கட்டவங்களா சரி விரைவில் நீ செய்கிற அநியாயங்களுக்கு சரியா?
இல்ல செல்வம்.
வெகு விரைவில் ஒரு முடிவு வரும்.
மாவீரர் தினம் ஒரு துறையில வந்து ஒரு மாவீரர்கள் போராடின ஒரு வித்துடல் கொண்டு வந்து விதைக்கப்பட்ட எங்கள நாட்டுக்காக வேண்டி போராடினார்கள். பூதாரி அண்ணன் இந்த சவம் 2 வருஷ கணக்கு செய்தார். பூதாரி அண்ணன் இந்த சவம் 1 வருஷ கணக்கு தந்தீங்கன்னா அந்த மிச்ச காசை நீங்கள் சாந்தனம் சன்மனமா இருக்க வேணும், அடுத்த மாவீரர் தினம் செய்யறதுக்கு நீங்க வேண்டி இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாம் என்ன கட்சி இல்லையா? நீ சொன்னா கட்சி இதுல கலந்து கொள்ள இல்லை, இதுல கட்சிகள் இல்லையா? நீ கட்சி இதே குறைய கூடாது மச்சான். நான் உங்களை உண்மைக்கு சொல்றேன். நீ சைக்கிள்லாம் முதல் வேலை செய்து இப்ப இருக்கிறியோ தெரியாது. மீனா அப்படி, மற்ற ரைதா அப்படி, குட்டி அப்படி, கணைய பிள்ளை அப்படி. இதுல யார் கட்சி இல்லை? நீங்கள் கட்சி சார்ந்த விதத்துல சனம் பெறாது. ஏன்னா கட்சி உங்களை நாங்க போனா சொன்னாலும் இப்ப சரி, மாவீரர் பெற்றார கௌரவிக்க எப்படி கௌரவிக்கிறீங்க? கட்சி என்றால கௌரவிச்ச நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில இருந்து கௌரவிச்ச நீங்கள். சும்மா யார் சுவீர்தன் வந்து சுவீர்தனோட நான் இதை கதைச்சேன். உங்கள கட்டமைப்பு குழு இருக்க ஒரு தனிப்பட்ட நபர்கிட்ட என்னென்ன அந்த கொடி போனது. சரி, அந்த கட்சிக்கு சரி அந்த தனிப்பட்ட நபர் அந்த கொடியை கொடுத்திருந்தால் அது பிழை. அதே மாதிரி மாவீரர் பெற்றார் கௌரவித்தது ஒரு தனிப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு. நீங்கள் அந்த கட்டமைப்பில் நீங்கள் இல்லை என்று எனக்கு சொல்லி இருந்தீங்க. அது மாவீரர் பெற்றார் கௌரவிப்பு அது அவை தான் செய்யணும். அப்ப அந்த கட்சிக்கு என்ன உங்களோட மாவீரர் கொடி போனது? அது கட்சி இல்லையா? இது கட்சி, அது கட்சி இல்லையா? நாங்கள் எந்த கட்சியும் கிடையாது.